ஒரு நாள் மதியம் அவளுக்கு போன் வந்திருப்பதாக வேலையாள் கூறியபோது எடுத்தாள். லிங்கம்தான் பேசினார். மிருணா, பெரிய மாப்பிள்ளைக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கோம்மா. நான் தான் கூட இருக்கேன். மீனா பாவம் ரொம்ப அழறா. நீ கொஞ்சம் வந்து அவளை அழைச்சிட்டு போறியா? சின்ன மாப்பிள்ளைக்கு இப்பத்தான் செல்லுல பேசினேன் என்றார் பதட்டத்துடன். நான் உடனே வர்றேம்மா என்றவள் எந்த மருத்துவமனை என்று தெரிந்து கொண்டு வைத்தபோது மீனாவை நினைத்து மனதில் எழுந்த வேதனை கண்ணீர் துளிகளாய் சிதறின. அவள் அழுவதைக் கண்டு அருகில் வந்த தமிழரசி, எங்கிருந்து போன் வந்தது, ஏன் அழற என்று அவசரமாக கேட்டார். அத்தை, எங்க அக்கா வீட்டுக்காரருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாம். அப்பா தான் பேசுனாங்க. அக்காவை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் போகணும் கண்ணீருடன் கூறினாள். அப்படியா, அட பாவமே, முன்னாடி குழந்தை இறந்தது, இப்ப இப்படி ஒரு கஷ்டம். நீ உடனே தம்பிக்கு போன் பண்ணி வர சொல்லு. அவர் கூறும்போதே வாசலில் கார் சத்தம் கேட்டது. வேகமாக உள்ளே வந்த முகிலன், அழக்கூடாது மிருணி, தைரியமாக இருக்கணும், வா போகலாம். அம்மா கணக்கு பிள்ளை வருவார். திராட்சை தோட்டத்துக்கு மருந்தடிக்க பணம் குறையுதுன்னு 10,000 ரூபா எடுத்து அவர்கிட்ட கொடுத்துடுங்க அவசரமாக கூறிவிட்டு கிளம்பினான். காரில் செல்லும்போது அழுது கொண்டே வந்தவளிடம், மிருணி, உங்க அக்காவுக்கு நீ தைரியம் சொல்லுவியா? அதை விட்டுட்டு நீயும் சேர்ந்து அழுதா அவங்க பயந்துட மாட்டாங்க. முதல்ல கண்ணை தொடை என்று தன் கர்ச்சீப்பை எடுத்து கொடுத்தான். மருத்துவமனைக்கு சென்று பார்த்தபோது தங்கவேலுவுக்கு கையிலும் இடுப்பிலும் நன்றாக அடிபட்டிருப்பது தெரிந்தது. அழுது கொண்டிருந்த மீனாவை தேற்றியவள், நீ கவலைப்படாதேக்கா, கடவுள் உன்னை கைவிட மாட்டார் என்று ஆறுதல் படுத்தினாள். எவ்வளவு செலவாகும்னு வேற தெரியல அவள் தவிப்புடன் கூறியபோது அதை கேட்டு கொண்டிருந்த முகிலன், ஒரு நிமிஷம், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் எல்லாம் பார்த்துக்கிறோம், அவர் எனக்கு அண்ணன் மாதிரி தான் என்று கூறியபோது உடைந்து போய் இன்னும் அதிகமாக அழ ஆரம்பித்தாள் மீனா. அவளை வீட்டில் விட்டுவிட்டு புறப்பட்டனர். தங்கவேலு உடல்நிலை தேறி மருத்துவமனையிலிருந்து திரும்பி வர 2 வாரங்களாயின. அவனுக்கான எல்லா செலவுகளையும் லிங்கமே பார்த்து கொள்வதாக கூறிவிட்டார். ஒரு மாப்பிள்ளைக்காக இன்னொரு மாப்பிள்ளையிடம் கடன் பெற அவர் மனம் ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் தெரிந்த டாக்டர் என்பதால் அவரிடம் பேசி மருத்துவ செலவில் ஒரு பகுதியை குறைக்கச் செய்திருந்தான் முகிலன். மாத கடைசியில் தன் பீரோவில் இருந்த பணத்தை கணக்கு பார்த்த சுந்தரபாண்டியன் 10,000 ரூபாய் குறைவதாய் கண்டு முகிலனிடம் கேட்டார். முகிலா, என் பீரோவிலிருந்து எதுக்காவது 10,000 ரூபாய் எடுத்து கொடுத்தியா? கணக்கில் பணம் குறையுதே. இல்லையப்பா என்று அவன் கூறி கொண்டிருக்கும் போதே அங்கு வந்த தமிழரசி, என்னங்க ஏதாவது வேணுமா என்றார். பீரோல வச்சிருந்த பணம் கொஞ்சம் குறையிற மாதிரி தெரிஞ்சது, அதான் கேட்டுக்கிட்டு இருந்தேன் யோசனையுடன் கூறினார் பாண்டியன். ஒருவேளை நம்ம மருமக பொண்ணு எடுத்து அவங்க மாமாவோட வைத்திய செலவுக்கு கொடுத்திருப்பாளோ? தனித்த குரலில் தமிழரசி கேட்டபோது முகிலனுக்கு தூக்கி வாரி போட்டது.
அம்மா என்ன பேசுறீங்க? மாமா என்கிட்ட ஒரு பைசா கூட வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எப்படிப்பட்ட குடும்பம் அது? மிருணி நீங்க பேசியதை கேட்டா எவ்வளவு வருத்தப்படுவா? எதையும் பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசுங்க. தாழ்ந்த குரலில் சீறிவிட்டு திரும்பிய போதுதான் அரைவாசலில் அசைவற்று நின்றிருந்த அந்த பாதங்களை கவனித்தான் அவன். மெதுவாக பார்வையை உயர்த்திய போது காப்பி டம்ளர்களை ஏந்திய ட்ரேயுடன் சிலையாக சுமந்திருந்தவளின் விழிகளில் காயம்பட்ட தடம் மிக ஆழமாக. அடுத்த நிமிடம் வேகமாக நடந்து வந்து அங்கிருந்த டீப்பாயில் அந்த ட்ரேயை வைத்தவள் உடனே வெளியில் சென்று விட்டாள். தன் மீது அநியாயமாக குற்றம் சுமத்திய மாமியாரை நினைத்து மனம் சிதறி விழிகள் நிறைந்தன. ஏனோ உடலிலிருந்த பலம் முழுவதும் உறிஞ்சப்பட்டது போல் ஒரு தளர்வு நிலை வந்தது. கட்டிலில் அமர்ந்து கண்களை இறுக மூடி அழுகையை அடக்கிய போது அருகில் வந்தது அழுத்தமான காலடியோசை. மிருணி. அவனுடைய ஆழ்ந்த குரல் காயம்பட்ட மனதிற்கு மயிலிறகாக ஒத்தடம் தருவதாய். அவள் மெதுவாக கண்களை திறந்தபோது, சாரி அம்மா ஏதோ தெரியாம பேசிட்டாங்க. எனக்காக அதை நீ மனசுல வச்சுக்க கூடாது. அம்மா பேசினது தப்புதான். நான் உன்னை சமாதானப்படுத்தணுமேனு உடனே இங்கே வந்துட்டேன். அம்மா கிட்ட இதை பற்றி பேசுகிறேன். இனிமே இந்த வீட்டில் யாருமே உன் மனம் புண்படுற மாதிரி நடந்துக்க மாட்டாங்க வருத்தத்துடன் கூறினான். நான் புதுசு தானே, அதான் என்னை பற்றி அவங்க சரியாக புரிஞ்சுக்கல. பரவாயில்ல, அத்தை தானே சொன்னாங்க என்றபோது அவள் குரல் கம்மி இருந்தது. அப்போது அரைக்கதவை மெலிதாக தட்டிவிட்டு உள்ளே வந்த சுந்தரபாண்டியன் பின் தொடர்ந்து வந்த தமிழரசியிடம், பாத்தியா உன் மருமகளோட பெருந்தன்மையை, என்ன சொல்லுது பார் அந்த பொண்ணு. எவ்வளவு பெரிய குற்றத்தை அவள் மேலே சுமத்தினியே, போய் அவளை போய் சமாதானப்படுத்து என்றபடி வெளியில் சென்றார். அன்னைக்கு அந்த பணத்தை பூச்சி மருந்து அடிக்க கணக்கு பிள்ளைக்கிட்ட நான் தான் எடுத்து கொடுத்திருக்கேன், மறந்துட்டேன் என்றார் தமிழரசி தர்ம சங்கடத்துடன். அவளுடைய தோளை பிடித்து அழுத்திய கைகளின் மௌன செய்தியும் அவர் விழிகளில் தெளிந்த சங்கடமும் அவளை அமைதிப்படுத்தின. நீங்க என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டா அதுவே போதும் என்றாள் மிருணாளினி மென்மையாக. பிறகு அவர் கீழே இறங்கி செல்ல, பிறருக்காக விட்டு கொடுப்பதில் கூட ஒரு சுகம் இருப்பதை அன்றுதான் உணர்ந்தாள் மிருணா. முகிலனிடம் திரும்பிய போது வார்த்தைகளில் வராத பெரும் நன்றியுணர்ச்சி அவன் விழிகளில் தெரிந்தது. மாலையில் வீட்டிற்கு வந்த முகிலன் பெரும் யோசனையில் இருப்பது போல தெரிந்தது. காப்பி டிப்பன் கொடுத்துவிட்டு மாடிக்கு சென்றபோது அவளை பின்தொடர்ந்து வந்தவன், மிருணி உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும் என்றான். கேள்வியாக திரும்பியவளிடம், இன்னைக்கு டாக்டர் புருஷோத்தமன் எனக்கு ஃபோன் பண்ணி இருந்தாரு. உங்கள் மாமாவுக்கு இடுப்பில் அடிபட்டதில் ஏதோ நரம்பு பாதிக்கப்பட்டு அவர் இனிமே இயல்பா அவருக்கு இனிமே குழந்தையே பிறக்க வாய்ப்பில்லைன்னு சொன்னார். கஷ்டமாக இருந்தது. ஆனால் உன்கிட்ட இதை மறைக்க வேணாம்னு தோணுச்சு மெதுவாக கூறினான். இதயம் மீனாவிற்காக அழ ஆரம்பிக்க அதன் தொடர்ச்சியாய் இமைகள் நனைந்தன. இதை யார்கிட்டையும் சொல்ல வேணாம், சொல்லுகிற அவசியம் வந்தால் அப்போ பார்த்துக்கலாம் என்று கூறிவிட்டு மௌனமாக அவன் அமர்ந்திருக்க, மிருணாவின் மனதிற்குள் பெரும் அதிர்வுகள். வாழ்க்கையில் சில கேள்விகளுக்கு விடைகள் புதிர்களாய் இருந்தது. உடனே அந்த பெண் எஸ்தரின் நினைவு வர, மீனாவிற்கு குழந்தை இறந்து பிறந்த அன்றே அவளுக்குள் இந்த குழந்தையும் ஜனித்திருக்குமோ என்ற கேள்வி நிழலாய் இருந்தது. இப்போது எஸ்தருக்கு 7 மாதமாவது இருக்குமே என்ற ஞாபகம் உள்ளத்தில் மையம் கொண்டு பல குழப்பங்கள் மனதை தாக்க தலை விண்ணென்று தெறித்தது. வாழ்க்கை பாதை தெள்ளிய நீரோடையாய் தடம் பதித்து சென்றது. தலை தீபாவளியன்று முகிலனின் வீட்டில் பூஜையை முடித்துவிட்டு அவள் வீட்டிற்கு சென்று கொண்டாடிய போது மனம் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்தது. லிங்கம் தலை தீபாவளியை சீரையும் எந்த ஒரு குறையுமின்றி நிறைவுடனே செய்து முடித்தார். டிசம்பரில் செமஸ்டர் எக்ஸாம் வருவதால் படிப்பில் கவனத்தை செலுத்த ஆரம்பித்திருந்தாள் மிருணா. அன்று காலையில் முகிலன் கிளம்பி சென்றதும் அதுபோல் தங்கள் அறையில் அவள் படித்து கொண்டிருந்த போது 11 மணியளவில் வேகமாக உள்ளே வந்தான் முகிலன். மிருணி, அந்த எஸ்தருக்கு பெண் குழந்தை பிறந்திருக்காம். ஆனா அந்த பொண்ணு பாவம் இறந்து போயிடுச்சுன்னு இப்பதான் போன் வந்தது. என்ன செய்யலாம்? கடைசி செலவை நான் ஏத்துக்கிறேன்னு ஃபாதர்கிட்ட சொல்லிட்டேன் யோசனையுடன் கேட்டான். சட்டென்று அவள் விழிகள் நிறைந்து குளம் கட்டின. பாவங்க அந்த பொண்ணு. எனக்கு ஒன்று தோணுதுங்க. நாம நேரா எங்க அப்பாகிட்ட போய் முதல்ல இதை பற்றி பேசுவோம். அப்புறம் அக்கா விருப்பப்பட்டா இந்த குழந்தையை லீகலா தத்தெடுத்துக்கட்டும். ஒத்துக்கலைன்னா மாமாவை பற்றி சொல்லி சம்மதிக்க வைக்க வேண்டியதுதான். சரி வா, ஆனா நீதான் பேசணும். மாமாவுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் எதுவும் இல்லையே? தங்கவேலுவுக்கு இனிமே குழந்தை பிறக்காது. ஆனால் எஸ்தருக்கு பிறந்திருக்கிற குழந்தைக்கு அப்பா அவர்தான்னு தெரிஞ்சா அதிர்ச்சியாக இருக்குமே. அதுக்காக சொல்லாமல் இருக்க முடியாதே. இந்த விஷயத்தில் அவர்கிட்டையும் அக்கா மாமா கிட்டையும் தானே யோசனை கேட்டாகணும் என்றபடி உரையை மாற்றி கிளம்பினாள் மிருணா. ஆனால் வீட்டிற்கு சென்ற பிறகு அவரிடம் இதை பற்றி எப்படி பேசுவது, என்ன கூறுவதென்று புரியாமல் தவித்தவள் அம்மாவை பின்புறம் அழைத்துச் சென்றாள். மெதுவாக மீனாவிற்கு பிரசவ வலி எடுத்த அன்று அவள் வீட்டில்தான் கண்ட துரோகத்தையும் விபத்தில் தங்கவேலுவுக்கு நேர்ந்த இழப்பையும் கூறியபோது எதையுமே நம்ப முடியாத அதிர்ச்சியுடன் உடைந்து போனார் தேம்பாவணி. அம்மா, இப்போ அந்த எஸ்தருக்கு குழந்தை பிறந்திருக்கு. அது நம்ம மாமாவோட குழந்தைன்னு இப்போ நமக்கு மட்டும்தான் தெரியும். அந்த பொண்ணு பாவம் இறந்துடுச்சு. ஒரு அனாதை குழந்தையை தத்தெடுக்கிற மாதிரி இப்போ அதை அக்காவுக்கிட்ட அடாப்ட் பண்ணிடலாமே. அதான் உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் முதல்ல யோசனை கேட்கலாம்னு வந்தோம். வெகுநேரம் குலுங்கி குலுங்கி அழுதவர், நம்ம குடும்பத்துக்கு மட்டும் ஏண்டி இந்த மாதிரி சோதனை எல்லாம்? பயங்கர கதை மாதிரி இருக்குடி மிருணா. நீ சொல்கிறத கேட்டா மீனா இதை தாங்குவாளா? எப்படி இதை பற்றி அவகிட்ட பேசுறது? கண்ணீருடன் கூறினார் அவர். அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். இதுபோல பல கதைகளை படிப்பதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.